மன்னார் மறை மாவட்டத்தின் பரப்பு கடந்தான் திருத்தலத்திலிருந்து திருவிவிலிய சிலுவை பாதை வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கல்வாரி பாதையில் நிலை 7, ஜேசுவும் சிலுவையும். யோவான் நற்செய்தி அதிகாரம் 19, இறைவார்த்தைகள் 6 மற்றும் 15 முதல் 17 முடியும். அவரை கண்டதும் தலைமை குருக்களும் காவலர்களும் சிலுவையில் அறையும், சிலுவையில் அறையும் என்று கத்தினார்கள். பிலாத்து அவர்களிடம், நீங்கள் இவனை கொண்டு போய் சிலுவையில் அறையுங்கள், இவனிடம் குற்றம் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை என்றான். அவர்கள் ஒழிக ஒழிக, அவனை சிலுவையில் அறையும் என்று கத்தினார்கள். பிலாத்து அவர்களிடம், உங்கள் அரசனை நான் சிலுவையில் அறைய வேண்டும் என்கிறீர்களா என்று கேட்டான். அதற்கு தலைமை குருக்கள், எங்களுக்கு சீசரை தவிர வேறு அரசர் இல்லை என்றார்கள். அப்போது பிலாத்து அவரை சிலுவையில் அறையுமாறு அவர்களிடம் ஒப்புவித்தான். அவர்கள் இயேசுவை தம் பொறுப்பில் ஏற்றுக்கொண்டார்கள். இயேசு சிலுவையை தாமே சுமந்து கொண்டு மண்டையோட்டு இடம் எனும் இடத்திற்கு சென்றார். அதற்கு எபிரேய மொழியில் கொல்கொதா என்பது பெயர். சிந்திப்போம். கிறிஸ்துவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, சிலுவை என்பது கிரேக்க ஞானத்திற்கு மடமையாகவும் யூதர்களுடைய பார்வையிலே ஒரு அவமானத்தின் சின்னமாகவும் இருக்கிற பொழுது, ஆண்டவர் இயேசு சிலுவையை ஒரு இரட்சணியத்தின் சின்னமாக, ஒரு மீட்பின் கருவியாக பார்க்கிறார். என்னை பின்பற்ற விரும்புகின்ற எவரும் தன்னலம் துறந்து தன்னுடைய சிலுவையை சுமந்து கொண்டு என்னை பின்பற்றி வரட்டும் என்று சொன்ன ஆண்டவர் இயேசு அந்த பிரசங்கத்தினுடைய வரிகளை வாழ்வாக்குகிறார். தாமே முதலடி எடுத்து வைத்து இந்த பாருலகத்தினுடைய பாவங்களை எல்லாம் சிலுவை வழியே தம்முடைய தோளிலே சுமக்கிறார். இயேசுவின் மீது சிலுவை சுமத்தப்பட்டது என்று சொல்வதை விட இயேசு தாமே விரும்பி சிலுவையை சுமந்தார் என்று சொல்வதுதான் சால பொருத்தமானது. கிறிஸ்துவிலே பிரியமானவர்களே, இது நம்முடைய வாழ்க்கையிலே வருகின்ற சிலுவைகள் எல்லாம் நம்முடைய வாழ்வின் முடிவல்ல, மாறாக அவை நம்முடைய வாழ்க்கையினுடைய ஒரு புதிய விடியலின் வடிவு என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். கிறிஸ்துவிலே பிரியமானவர்களே, இது நம்மோடு கூட வாழுகிற அயலவர்கள் மட்டிலே, துன்பப்படுகின்ற ஏழை எளியவர்கள் மட்டிலே, இன்னல்களை எதிர்நோக்குகின்ற ஏதிலிகள் மட்டிலே நம்முடைய கரிசனையின் பார்வை எப்படிப்பட்டதாக இருக்கிறது? அவர்களுடைய அழுகுரலில் நாம் ஆண்டவரை காண்கிறோமா? பசியோடு, பட்டினியோடு, ஆடையின்றி, அல்லல்களோடு, இடுக்கண்களோடு வாழுகிற மனிதர்கள் மட்டிலே நாம் கடவுளை கண்டுகொள்கிறோமா? சிந்தித்து பார்ப்போம். இந்த நிலையிலே ஆண்டவர் இயேசு நம்மை அழைக்கிறார். நம்முடைய இதயத்தை சுத்திகரித்துக் கொண்டு அடுத்தவரிலே இறைவனை காண நம்மை அழைக்கிறார். உன்னை சூழ வாழுகிற இயலவர்கள் துன்பத்திலே தவிக்கிற பொழுது அங்கே என்னை கண்டுகொள் என்கிறார் ஆண்டவர் இயேசு. செபிப்போம். அன்புக்காய் மனுவாகி அன்புக்காய் உம்மையே தந்த எல்லாம் வல்ல இறைவா, நீர் என் மீது காட்டுகின்ற அளவு கடந்த அன்பை நானும் அடுத்திருப்பவர் மீது காண்பித்து, உன்னை போல் உன் அயலானையும் நேசி என்று சொல்லுகிற உம்முடைய வாக்குகளுக்கு நான் வடிவம் கொடுக்க அருள் தாரும். ஆமென்.
இயேசப்பா, நாங்கள் செய்யும் பாவம் சிலுவை வடிவில் உங்கள் தோளில் தேய்ச்சிங்க. அதை போல நாங்களும் பிறரால் எங்களுக்கு ஏற்படும் சிலுவைகளை நாங்கள் தியாக உள்ளத்துடன் ஏற்று வாழ எங்களை வழி நடத்துங்க. ஆமென்.